ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி ஒரு ரேஷன் அரிசியில் ஒரு சூப்பரான நல்ல சாஃப்டான இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. நாலு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கூடவே வந்துட்டு உளுந்து, வெந்தயம், கொஞ்சமாக வந்துட்டு ஒரு அரை டம்ளர் வந்துட்டு ஜவ்வரிசி, அதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. மாவை வந்துட்டு தனித்தனியாக நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசியை போட்டு நல்லா சாஃப்டாக நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த லெவலுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம நைட்டே வந்துட்டு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு வச்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு நமக்கு மார்னிங் ஒரு ஃப்ளஃபியான மாவு கிடைக்கும். பாருங்கள், நல்லாவே வந்துட்டு பொங்கி வந்திருக்கு மாவு. வந்துட்டு இட்லிக்கு கரெக்டான மாவு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் மாவு. இன்னொரு டிப்ஸ் வந்துட்டு ரேஷன் அரிசியில் நீங்கள் இட்லி பண்ணும்போது இந்த மாதிரி கிளாத் வச்சுட்டு இட்லி பிளேட்ஸில் போடுங்க. ரொம்பவே ஒரு சாஃப்டான இட்லிஸ் நமக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த டிப்ஸையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே வந்துட்டு ஜவ்வரிசியும் சேர்த்துக்கோங்க உளுந்தில், அது ஒரு டிப்ஸ். இந்த ரெண்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி பண்ணி பாருங்கள். சூப்பரான மல்லிப்பூ இட்லி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இட்லி ஊற்றியாச்சு. ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு இட்லி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டான ஒயிட்டான இட்லி வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு. வெறும் ரேஷன் அரிசிலேயே வந்துட்டு இந்த மாதிரி இட்லிஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல சாஃப்டான இட்லி கிடைக்கும் பாருங்கள். இது கூட நீங்கள் தக்காளி சட்னி, சாம்பார் கூட சர்வ் பண்ணால் செம்மையான டேஸ்ட்டில் இட்லி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான இட்லிஸ் வேணும்னா இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணி பாருங்கள். மாவை வந்துட்டு பாருங்கள், சாஃப்டான இட்லி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.